அனைவருக்கும் வணக்கம். மாம்பழம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் மாம்பழத்தை பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அர்க்கா சுப்ரபாதத் அப்படிங்கிற ஒரு புது வகை மாம்பழத்தை ICAR IIHR Bangalore அவங்க வந்துட்டு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. முக்கனியில் வந்துட்டு ஒரு வகை தான் மாம்பழம். இதில் சதை பகுதி அதிகமாக, விதை மிக சிறியதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதோட ஸ்பெஷலே. ரொம்ப சுவையாக இந்த மாம்பழம் இருக்கும். அமரபாலி அப்படிங்கிற ஃபீமேல் ரகம், அர்க்கா அன்மோல் அப்படிங்கிற மேல் ரகம், இரண்டு வகை மாம்பழத்தில் இருந்து இந்த புதிய வகையை உருவாக்கியிருக்காங்க. தஸ்வரி, நீலம் இரண்டையும் இணைத்து ஏற்கனவே அமரபாலி அப்படிங்கிற ஒரு வகை மாம்பழத்தை உருவாக்குனது இவங்களுடைய சிறப்பு. அதே மாதிரி அல்ஃபோன்சாவையும் ஜனார்த்தன் பாசந்தி அப்படிங்கிற இந்த ரெண்டு வகையையும் சேர்த்து அர்க்கா அன்மோல் அப்படிங்கிற ஒரு வகை மாம்பழத்தையும் உருவாக்கியிருக்காங்க. 4 சிறந்த மா வகைகளை இணைத்து இந்த புதிய சுப்ரபாத அப்படிங்கிறத உருவாக்கியிருக்காங்க. இதை உருவாக்கிய IIHR fruits head முனைவர் சங்கரன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இந்த மாம்பழம் யாராச்சும் டேஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவலை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.